Suvai Manam Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி Aadi Kummayam. ஆமாங்க, ஆடி கடைசி வெள்ளி இன்னைக்கு. கடைசி வெள்ளினால் இன்றைக்கி Aadi Kummayam செய்யலான்னு பிரசாதம் நினச்சிருந்தேன். ஸோ அந்த ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த உளுந்து வேணால் எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்து சேர்த்துக்கிட்டாலும் தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் இருக்கணும். இப்போ நல்லா இது வறுபட்டு எடுத்து இப்போ வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிப்போம். நெக்ஸ்ட்டு நம்ம வறுக்க போகிறது அரிசி. ஒரு கப்பு உளுந்துன்னா கால் கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ இவங்க பாசிப்பருப்பும் சரி அரிசியும் சரி நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிறோம். அரிசியும் நம்ம அப்படி தான் வறுத்து எடுத்துப்போம். நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிப்போம். உங்களுக்கு இதில் வந்து ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம உளுத்தங்களி எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான். பட் உளுத்தங்களியில் நம்ம என்ன ஆட் பண்ணுவோன்னா நல்லெண்ணெய் ஆட் பண்ணுவோம். இப்போ இவங்க இந்த கும்மாயமில் என்ன ஆட் பண்ணுவோம்னா நெய் தான் ஆட் பண்ணுவோம். நெய் மட்டும் தான் நம்ம சேர்க்கணும், வேறு ஆயிலெலாம் நம்ம சேர்க்கக்கூடாது. இப்போ அரிசியும் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதே டைமில் பாசிப்பருப்பு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு நல்லா வறுப்படணும். நல்லா இவங்க வறுத்தாச்சு. இவங்களையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் ஒரு பிளேட்டில். பண்ணிவிட்டு இவங்க நல்லா ஆறின பிறகு நம்ம அரைச்சி எடுத்துப்போம். The same time நம்ம வந்து வெல்லமும் நம்ம இப்போ எடுத்துக்கலாம். வெல்லம் பார்த்திங்கன்னா நான் ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு உளுந்து, கால் கப்பு அரிசி, கால் கப்பு பாசிப்பருப்பு. ஸோ ஒன் ஒரு கப்பு நல்லா வெல்லம் போட்டுட்டு ஒரு கைப்பதம் போடுங்க, மோர் தென் எனஃப். ஸோ அவங்கள வந்து இப்போ லைட்டாக நம்ம காய்ச்சி தான் எடுத்துக்க போகிறோம். பாகுலாம் எதுவும் வெல்லம் எடுக்க தேவையில்ல. அதே டைமில் நம்ம வந்து நல்லா ஆறின பிறகு இப்போ மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து ஜலிச்சு எடுத்து வச்சுக்கிறேன். சில பேர் பார்த்திங்கன்னா ஜலிக்காமல் அப்படியே கூட சேர்த்துப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஜலிச்சிட்டா it's best. ரொம்ப நைஸாக உங்களுக்கு ஃபைனாக இருக்கும். நம்ம அல்வா மாதிரி ஒரு பதம் வரும். இதை நம்ம வந்து மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண ஸோ அந்த ஸ்டேஜ் வர்றதுக்காக நம்ம இது மாதிரி ஜலிச்சு எடுத்துக்கலாம். அதே டைமில் பார்த்திங்கன்னா வெல்லமும் நல்லா வந்து உங்களுக்கு உருகிடுது. நம்ம வெல்லம் காய்ச்சும் போது பார்த்திங்கன்னா ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி தான் நான் எடுத்திருந்தேன். இப்போ வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க இந்த டைமில். இப்போது மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம அல்வாலாம் கிண்டுவோம் இல்லையா, அந்த ஸ்டேஜ் மாதிரி வரும் உங்களுக்கு. ஆனால் இது நம்ம வெல்லம் போட்டுட்டோன்றதுக்காக உடனே நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டா கூட நல்லா ஒரு அல்வா பதத்துக்கு நம்ம இறுகி வரணும் இது. ஸோ அதனால் நம்ம அடுப்பை ஹையில் வச்சு நீங்கள் செய்ய முடியாது மாவை. ஸோ நீங்கள் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வெல்லம் சேர்த்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு இதை கண்டிப்பாக இதை மிக்ஸ் பண்ணுற பதம் பார்த்திங்கன்னா ஒரு twenty to twenty five minutes ஆகும். ஒரு நம்ம அப்படியே கையிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
அரை கப்பு அளவுக்கு நெய் எடுத்து வச்சேன். நெய்யும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம சேர்த்துக்க முடியும். நெய் சேர்க்க சேர்க்க பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு இறுகிரும். இறுக இறுக தான் நம்ம நெய் சேர்த்துட்டே இருப்போம். எப்படி அல்வாக்கு நம்ம சேர்ப்போமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குமாயமும் அண்ட் உளுத்தங்களியும் ஆல்மோஸ்ட் சேம் தான். உளுத்தங்களியில் பார்த்தீங்கன்னா அரிசி சேர்த்து உளுந்து சேர்த்துப்பாங்க. இதில் நம்ம பாசிப்பருப்பு சேர்க்கோம். இது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ஹெல்த்தி ஃபுட்டு தான். பட் நெய் சேர்க்கறதுனால குழந்தைங்களுக்கு அழகாக நீங்கள் கொடுக்கலாம். நார்மலாக வந்து ஆடி மாதம் தான் செய்யணும்லாம் கிடையாது. நீங்கள் நார்மலாகவே குழந்தைங்களுக்கு கூட செஞ்சு கொடுக்கலாம். இது ஒரு ரொம்ப ஆத்தென்டிக்கான செட்டிநாடு சைடோட ரெசிபீஸு. டெஃபினட்டாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு டைம்னா நமக்கு வந்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்யும் போது இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். எப்போதும் போல் சக்கரை பொங்கல் கேசரின்னு வைக்கிறதுக்கு பதில் இது மாதிரி நம்ம செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா உங்களுக்கு பதம் உங்களுக்கு நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். ஸோ மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இது மாதிரி நம்ம எடுக்கும் போது அப்படியே உங்களுக்கு அல்வா மாதிரி வரணும். அப்படி வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு கரெக்டான பதம். அதே மாதிரி கை நம்ம தொட்டு பார்க்கணும். கை தொட்டு பார்க்கும்போது உங்களுக்கு ஒட்டுச்சுன்னா அது கரெக்டான ஸ்டேஜ் கிடையாது. ஸோ நம்ம வந்து அரை கப்பு நெய்யில் இன்னும் வச்சுருக்கோம். ஸோ அதை இன்னும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண உங்களுக்கு அந்த ஃபுல் நெய் வந்து கம்ப்ளீட்டாக எடுத்து மேலே வந்து உங்களுக்கு இருக்கும். இப்படி எடுக்கும் போது உங்களுக்கு கையிலேருந்து விழணும். அது பர்ஃபெக்டான ஸ்டேஜு. உங்களுக்கு இப்போ சூப்பராக எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண பாருங்கள். இப்போ உங்களுக்கு இந்த பேனில் ஒட்டவே இல்லை பாருங்கள். ஒட்டாமல் அழகாக வருது. இது பர்ஃபெக்டான ஸ்டேஜ். இப்போ நான் சொன்னேன் இல்லையா ஒட்டக்கூடாதுன்றது, கை வச்சு பாருங்கள், இது மாதிரி ஒட்டலை. இந்த டைமில் நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அழகாக நீங்கள் நெய்வேத்தியத்துக்கோ இல்லை குழந்தைங்களுக்கோ வீட்டில் இருக்கவங்களுக்கோ நீங்கள் உடனே சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். சப்போஸ் இது ஆறிடுத்துனா, ரொம்ப இறுகிருச்சுன்னா நீங்கள் லைட்டாக வார்ம் பண்ணி கொடுத்தீங்கன்னா மறுபடியும் பழைய மாதிரியே அழகாக உங்களுக்கு கையில் எடுக்கிறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். நீங்கள் இது ஆஃப் பண்ணிவிட்டு ரொம்ப நாள் ரெண்டு மூணு நாளில் ஒரு வாரம் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இது மாதிரி நம்ம எடுத்து ரவுண்ட் பண்ணி கூட வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி தோன்றதோ அது மாதிரி நீங்கள் பண்ணலாம். இப்போ நான் நெய்வேத்தியத்துக்கோ என் குழந்தைங்களுக்கோ எப்படியே நான் வந்து ஒரு அல்வா மாதிரி எடுத்து நான் வந்து ஒரு பவுலில் கொடுத்துருவேன். அவங்க அழகாக சாப்பிட்ருவாங்க.
நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபி சமைச்சு கொடுங்க. மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. அண்ட் என்னோடய எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி எனக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள். Thank you so much.